உடல் கட்டு போட்டால் தெய்வம் சித்தியாகுமா? உடல் கட்டு போட்டுவிட்டால் ஒரு தெய்வத்தை நாம் வழிபாடு செய்யும்போது அதோடைய ஆக்ரோஷ சக்தி நமக்கு வருமா என்ற கேள்வி நிறைய பேருக்கு உண்டு. இயற்கை தெய்வங்களுக்கு உடல் கட்டு போட்டுதான் வழிபாடு செய்ய வேண்டும். செயற்கை தெய்வங்களுக்கு உடல் கட்டு போட வேண்டிய அவசியமில்லை. இதில் இயற்கை தெய்வம் என்று சொன்னோமானால் மூலாதாரம் எனக்கூடிய முதுகு தண்டு அடிப்பகுதியில் இருக்கக்கூடியது இது விநாயகர். விநாயகருக்கு உடல் கட்டு போட வேண்டும். சகஸ்தநாமத்தில் இருக்கக்கூடிய சண்முக கடவுள், அவர் நம்முடைய உள்ளிருந்து நம்மை சுவாசத்தின் மூலியமாக செயல்படுத்தக்கூடியவர், அவருக்கு உடல் கட்டு போட வேண்டும். இரத்தம் சிவம், இது நம் உள் இருக்கிறது, அதை உணர்வதற்கு உடல் கட்டு போட வேண்டும். நம்முடைய முதுகுத்தண்டு வராகி, அது நம்முடைய உள்ளிருக்கிறது, அது ஒரு சக்தி வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு உடல் கட்டு போட வேண்டும். நம்முடைய வலது கண் சூரியன் நம்முள் இருக்கிறது, அதோட சக்தி வெளியேறாமல் இருக்கிறதுக்கு உடலை கட்டு போடணும். நம்முடைய இடது கண் சந்திரன், அது நம்முள் இருக்கிறது, அதோடைய சக்தி வெளியேறாமல் இருக்கிறதுக்கு உடலை கட்டு போடணும். நம்முடைய வாய் சனி, அது நம்முள் இருக்கிறது, அதோடைய பிராண சக்திகள் வெளியேறாமல் இருக்கிறதுக்கு உடல் கட்டு போடணும். நம்முடைய உடம்பிலே எப்படி பசுமாட்டிலே 30 முக்கோடி தேவர்கள் 42 ரிஷிகள் என்ன ஜீவராசிகளிலே மகான்களும் சித்தர்களும் இருக்கிறார்களோ, அதுபோல மகான் சித்தன் 3302 தெய்வங்களும் நம்முள் அடங்கியிருக்கிறார்கள். எந்த தெய்வங்களுக்கு உடல் கட்டு போடக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, வெளியே இருக்கக்கூடிய துர்மார்க்க சக்திகளை இழுத்து நாம் வைத்து கொண்டோமானால் அதற்கு உடல் கட்டு போடக்கூடாது. அது என்னன்னு பார்த்தோன்னா, இறந்து போன ஆன்மாக்கள்லாம் உடம்புல வரணும் அப்படின்னா உடல் கட்டு போடக்கூடாது. கை கருப்பு உங்கள் உடலில் இருக்க வேண்டும் என்றால் உடல் கட்டு போடக்கூடாது. அதே போல் இறந்தவருடைய ஆன்மாவை நான் அழைத்து பேசுகிறேன் என்றால் உடல் கட்டு போடக்கூடாது. அதே போல் விபத்தில் இறந்தவருடைய ஆன்மாக்கள் எல்லாம் எனக்கு ஆயிரக்கணக்கில் வேணும் அப்படின்னா உடல் கட்டு போடக்கூடாது. நான் ஒரு பொது இடத்துல போகக்கூடிய இடத்துல அங்கே இருக்கக்கூடிய துருஷ்ட சக்திகள்லாம் என் பின் தொடர்ந்து வர வேண்டும் என்றால் உடல் கட்டு போடக்கூடாது. உங்களுடைய மூச்சு சுவாசத்தை கவனிக்க தெரியாதவர்கள் உடல் கட்டு போடாமல் ஏகப்பட்ட கண்ட துஷ்டமாக சக்திகளில் உடலில் ஏற்றிக்கொள்ளலாம். அவர்கள் உடல் கட்டு போடக்கூடாது. தெய்வ சக்தியும் ஞான சக்தியும் சொல்வாக்கும் செல்வாக்கோடு வாழ வேண்டும் என்றால் உடல் கட்டு போட்டு தான் ஜபிக்க வேண்டும். அதே போல் செயற்கை தெய்வமாக இருந்து, செயற்கை தெய்வம் என்றால் நடைமுறை காவல் தெய்வமாக இருந்து குலதெய்வமாக மாற்றப்பட்ட விஷ்ணுமாயா, கருங்குட்டி, அதே போல் முனீஸ்வரன், வீரபத்ரன் இவர்களெல்லாம் வழிபாடு செய்யும்போது உடல் கட்டு போட்டு தான் செய்ய வேண்டும். மலைக்குட்டி, அதே போல் மயானத்தில் திரியக்கூடிய சாத்தன்களை சேர்த்து வழிபாடு செய்யும்போது உடல் கட்டு போடாமல் செய்ய வேண்டும். சிவய நமக நம சிவய. உடல் கட்டு உடலுக்கு மட்டுமில்லை, உங்களை காப்பாற்றக்கூடியது. எந்த நேரத்திலும் மந்திர தந்திர சூட்சுமத்துக்கு ஆட்படுத்தாது. சிவாய நமக நம சிவயம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். சிவாய நமக.